கோயிலில் இருக்கக்கூடிய பார்த்தீங்கன்னா வந்து பிரசாத ஸ்டால், அது என்ன ஸ்டால்னு தெரியல ஆக்சுவலாக. அது வந்து ஏன்னா பிரசாத ஸ்டால் அப்படின்போது கோ பிரசாதம் என்பது கோவில், அது இறைவனுக்கு படைக்கப்பட்டு அதுலேருந்து கொடுக்கப்படுது பிரசாதம் ஸ்டால்ன்றது. ஆனால் பல கோயில்களில் வந்து அது பிரசாத ஸ்டால் கிடையாது, அது வந்து ஒரு பேக்கரின்னு கூட சொல்லலாம், பேக்கரி கடை தான் சொல்லலாம். அப்படித்தான் அது இருக்கு. ஏன்னா எதுவுமே இறைவனுக்கு படைக்கப்படாத ஒரு விஷயத்தான் அங்கே விற்கப்படுகிறது. அப்படி இருக்கப்படும் போது காஞ்சிபுரம் தேவராஜ சுவாமி கோவில், அங்கே கோயில் பிரசாத ஸ்டால் ஏல அறிவிப்பை ரத்து செய்ய வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டது. அதுவும் அந்த மனுவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வைணவ பிராமணர்களுக்கு மட்டுமே அந்த உரிமையை வழங்க வேண்டும் சொல்லி அந்த மனுவில் குறிக்கப்பட்டிருந்தது. இந்த வழக்கு நீதிபதி நீதிபதி என் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் இதுக்கு வந்தது. வரும்போது அவர் வந்து சில விஷயங்கள் சொல்றாரு. என்ன விஷயம் சொல்றாருன்னா, vainavam என்பது பெருமாளை வழிபடும் ஒரு மத பிரிவு தவிர அது தனிப்பட்ட சாதி அல்ல. மேலும் ஏலத்தில் வைணவ பிராமணர்களுக்கு மட்டுமே அனுமதி அளிக்க முடியாது மற்றும் அறிவிப்பில் எந்த விதிமீறல் இல்லை, அதனால அந்த மனுவை தள்ளுபடி செய்யறேன்னு சொல்லிட்டு தீர்ப்பு வழங்கியிருக்கார். இந்த செய்தி எப்படி பாருங்க?
இந்த வழக்கு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, காஞ்சிபுரம் தேவராஜ சுவாமி கோவில், அங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு முதல் அந்த பிரசாத ஸ்டால் அப்படிங்கிறது நடந்து கொண்டிருக்கு. அப்படி போயிட்டு இருக்கும் பொழுது ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு வந்து ஒரு பிரசாத ஸ்டாலை வந்து ஒருத்தர் வைணவர் வைணவ பிராமணர் இல்லாத ஒருத்தர்கிட்ட அதை கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கப்படும் பொழுது என்ன பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, அவர் வந்து இப்ப வைணவ கோவில்கள் அப்படின்னா சில சம்பிரதாயங்கள் இருக்கு. அப்ப அந்த வைணவ கோயில்கள்ல வந்து அவங்க வந்து பூண்டு, வெங்காயம், முருங்கைக்காய் இந்த மாதிரியான விஷயங்களை அவர்கள் அவாய்டு செய்வாங்க. அவங்க அதை வந்து அவங்க சாப்பிடுவதில்லை. இது அந்த கோயிலினுடைய சம்பிரதாயம், அந்த கோவிலினுடைய வழக்கம். ஆனா இந்த வைணவர் அல்லாத ஒருவரை போட்டதுனால என்ன ஆச்சுன்னா, இந்த நடைமுறைகள் தெரியாம அவர் அதையெல்லாம் பிரசாத ஸ்டால கோயிலுக்குள்ளார கொண்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்ட பொழுது, அப்ப இதை எதிர்த்து வந்து அப்போ உள்ள செயலாளர்கள்ட்டெல்லாம் மனு கொடுத்திருக்காங்க. ஆனா அந்த மனுவுகள் எல்லாம் எந்த நடவடிக்கையும் இல்லாம அப்பொழுது ஒரு வழக்கும் போயிருக்காங்க, நீதிமன்றத்துல ஒரு வழக்கு போய், அப்ப அந்த வழக்குல வந்து என்ன தீர்ப்பு வந்திருக்குன்னா, இனிமே வந்து வைணவர் அல்லாதவர்கள் அனுமதிக்கப்பட மாட்டார்கள், அப்ப வைணவர்கள் வைணவ பிராமணர்கள் மட்டும்தான் அங்க சமைக்க முடியும் அப்படிங்கக்கூடிய ஒரு தீர்ப்பு வருது. ஹெச்ஆர்என்சியும் அதை ஏற்று அந்த நடைமுறையை பின்பற்றுகிறார்கள். இப்ப சமீபத்துல மீண்டும் ஒரு ஏலத்தை விடு விடுகக்கூடிய ஒரு சமயத்துல என்ன பண்றாங்க, வேணும்னே அந்த கோரிக்கையை நீக்கிறாங்க. அந்த கோரிக்கையை நீக்கிட்டு, அதாவது அந்த ஒரு கண்டிப்பாக வைணவ பிராமணர்கள் தான் அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த பாயிண்டை எடுத்துட்டு இவங்க வந்து டெண்டர் விடுறாங்க. அதை பார்த்துட்டு தான் இதை வந்து உடனடியாக இந்த டெண்டரை ஏல முறையை தடை செய்யணும், இந்த மாதிரி வைணவ பிராமணர்களுக்கு மட்டுமே கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரவி அப்படிங்கிறவர் தான் அந்த வழக்கை தொடர்ந்திருக்கிறார். அந்த வழக்குல தான் இன்னைக்கு வந்து இந்த தீர்ப்பு வந்திருக்கு. என்ன அப்படின்னா, இவங்க வந்து குறிப்பிட்ட சாதி கிடையாது, அதனால நீங்க வந்து அதெல்லாம் நம்ம கொண்டு வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது vainavam என்பது ஒரு குறிப்பிட்ட சாதி கிடையாது, கோவில் எல்லாருக்கும் பொதுவானது, அதெல்லாம் பேசியிருக்காங்க. நம்மளோட கேள்வி இந்த இடத்துல என்ன அப்படின்னு சொன்னா, கோர்ட் எல்லாருக்கும் பொதுவானது தானே?
ஆமாம், நிச்சயமா.
பொதுவானது. சரி, எனக்கு வந்து எல்லா சட்டமும் நல்லா தெரியும், எனக்கு வாதிடக்கூடிய திறமையும் இருக்கு.
ஆமாம்.
ஆனா நான் வந்து பிஎல்லாம் நான் படிக்கல, எனக்கு என் பர்சன் எல்லாமே நல்லா படிச்சு வச்சிருக்கேன், எனக்கு எல்லா சட்ட நுணுக்கங்கள் எல்லாமே எனக்கு தெரியும்.
ம்.
ஆனா எனக்கு எல்லாமே என்னால பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கிளையண்ட்டு அவருக்காக நான் ஒரு ஒரு கோர்ட் ஒரு கேஸ் நடக்குது, அவருக்காக நான் வந்து வாதிட போறேன், ஏன்னா எனக்கு தான் எல்லாமே தெரியுமே அப்படின்னு நான் போய் கோர்ட்டில், இந்த நான் கோர்ட்டு கவுன் எல்லாம் நான் போட மாட்டேன், ஏன்னா ஏன்னா படிக்கல, எனக்கு அதெல்லாம் கிடைக்காது, அதெல்லாம் போட முடியாது.
ம்.
நான் ஆனால் நான் வந்து வாதிடுவேன் அப்படின்னு சொல்லினா கோர்ட்டில் இவர் இதே நீதிபதி என் வெங்கடேஷா இருந்தாலும் அனுமதிப்பாரா?
அது எப்படி அனுமதிக்க முடியும்?
அனுமதிக்க முடியாது இல்லை, அதுக்குன்னு ஒரு புரோட்டோகால் இருக்குல்ல.
நிச்சயமா உண்டு.
சரி, நான் வந்து ஒரு நீதி பரிபாலனத்துல ஒரு ஒரு ஆள் ரொம்ப நல்ல எக்ஸ்பர்ட்டா இருக்காரு, நல்ல அனுபவம் உள்ள ஒரு ஆள், எந்த கட்சியும் சாராதவர், நேர்மையானவர், எந்த ஒரு ஊழலும் இல்லாதவர், ஆனா எல்லா சட்டங்களும் அவருக்கு நல்லாவே தெரியும், எல்லாத்தையும் அவர் உட்காந்து ஃபுல்லா படிச்சிருக்காரு. அவரை ஜட்ஜாக்குன்னா ஆக்குவீங்களா?
நிச்சயமா முடியாது.
மாட்டீங்கல்ல. அப்ப அதுக்குன்னு ஒரு நடைமுறை, அதுக்குன்னு ஒரு ப்ரொசீஜர் எல்லாமே இருக்குல்ல.
ஆமாம்,
அப்ப இந்த கோர்ட்டு பொதுவானதுதான் அப்படிங்கிறதுனால இதையெல்லாம் செய்யலாம், இதெல்லாம் அலோவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யாராவது கேட்டா எப்படி இருக்கும்? அதுக்கெல்லாம் நீங்க விடுவீங்களா? அதுக்கெல்லாம் விட முடியாது. அதுக்கெல்லாம் ஒரு விதிமுறைன்னு வச்சிருக்கீங்களா? பொதுவானதாக இருந்தாலும் அதற்குன்னு ஒரு ஆகமம், அதற்குன்னு ஒரு விதிமுறை என்பது வகுக்கப்பட்டு தானே இருக்கு. அதை மீறதுக்கு நீங்க யார்? அதை மீறுவதற்கு இவர்கள் யாருங்கிறதா நம்மளுடைய கேள்வி. அது அறநிலையத்துறைக்கே கூட மீற முடியாதே. அறநிலையத்துறை செய்ததே சட்டவிரோதம் தானே. நான் என்ன கேட்கிறேன், ஒரு கோர்ட்டுல ஏற்கனவே ஒரு தீர்ப்பு வந்தது, அந்த தீர்ப்பினுடைய அடிப்படையில இவ்வளவு நாள் வந்து நீங்க வந்து அப்படிதான் அதை மெயின்டைன் பண்ணிட்டு இப்ப வேண்டும் என்று அதை நீக்குவதற்கு என்ன காரணம்? இதே போலதான் என்ன நடந்ததுன்னு இது போல இது ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை, இது பல தடவை இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கு. ஏற்கனவே வேற்று மதத்தவர்கள் கோவிலுக்குள்ள அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லி வைக்கப்பட்டிருந்த போர்டுகளை எல்லாம் நீக்கினார்கள். நினைவு இருக்கா உங்களுக்கு?
நிச்சயமா. பன்னெண்டு
ஏற்கனவே இருக்கிறத ஏன் நீக்கணும்னு கேட்கிறேன் நான். அப்ப திரும்ப கோர்ட்டுல போய் ஆர்டர் வாங்கிட்டு வந்து அந்த போர்டெல்லாம் திரும்ப வச்சாங்க.
இது இந்து அறநிலைத்துறை தான் பண்ணுது.
இது இந்த அப்ப இந்த அறநிலையத்துறை உனக்கு என்ன வேலை? ஏற்கனவே என்ன இருக்கோ அதை பாதுகாக்கிறது மட்டும்தானே உன் வேலை. அந்த என்ன ஆகமமோ என்ன நடைமுறையோ அந்த நடைமுறைப்படி நடக்கிறதா என்பதை பார்க்க மட்டும்தான் உனக்கு வேலையே தவிர அதை மாற்றுவதற்கான அதிகாரத்தை யார் கொடுத்தார்கள்? அப்ப அந்த மாற்றுவதற்கான அதிகாரத்தை உனக்கு கொடுத்துருக்கன்னா நீ சட்டவிரோதமா நீ ஒரு வேலையை பண்ணிட்டு இருக்க. அப்ப சாவு இந்த நீ பண்ணதே சட்டவிரோதம். அந்த சட்டவிரோதமான வழக்கை வேற எடுத்துட்டு போயிட்டு கோர்ட்ல போய் இன்னைக்கு ஒரு வழக்கையும் போட்டு அந்த வழக்குலையும் இப்படி ஒரு தீர்ப்பு வருது அப்படின்னா இந்துக்களுக்கான ஒரு நீதி என்பது எங்க கிடைக்க போகிறது? நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இப்ப நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவங்க வீட்டையும் எடுத்துப்போம்.
அவங்க வீட்டுல அவங்களுடைய கிச்சன்ல என்ன சமைக்கணும் அப்படிங்கறத யார் டிசைட் பண்ணுவாங்க?
அவங்க வீட்டுக்காரம்மா, அவங்க அவரே இல்லைன்னா யார் வேணா போட்டு.
அவங்கதான் இது. இப்ப நான் வெளியில இருந்து அந்த சமையல்காரரை கூப்பிட்டு எப்ப இதெல்லாம் நீ சம அப்படின்னு சொன்னா நீதிபதி வெங்கடேஷ் ஒத்துப்பறா?
அது எப்படி? அது அவரோட உரிமையை பாதிக்கக்கூடிய விஷயம்.
பாதிக்குது இல்லை. அப்ப அதே போல ஒரு கடவுள் அவருக்கு இருக்கக்கூடிய கோவில்னா என்ன? கடவுள் இருக்கக்கூடிய இடம் அவருடைய உறைவிடம், அவருடைய இடம். அந்த இடத்துக்கு அவருக்கு என்ன தரணுன்றதுக்கான நியமங்கள் இருக்கு. அப்ப அந்த நியமங்கள் படிதானே அந்த கோவிலுக்குள்ள இருக்க முடியும். அந்த நியமங்கள் படி செய்யாமல் ஏற்கனவே அந்த தவறுகள் நடந்திருக்கு. அந்த தவறுகள்னாலதான் அது சுட்டி காட்டப்பட்டு அதற்கான மாற்று வழியை சொல்லியிருக்காங்க. அப்ப நீங்க திரும்பியும் அதே போல நீங்க அதை செய்வீங்க அப்படின்னு சொன்னா அந்த உரிமை மீறலை யார் கொடுத்தார்கள்? இது உரிமை மீறலா இல்லையா? இன்னைக்கு இப்படித்தான் வந்து கோவில்கள்ல ஒரு ஒரு கோவில்களிடையும் சம்பிரதாயங்களை எல்லாம் அழித்து ஒழித்து, அது எதுவா இருந்தாலும் சரி, கும்பாபிஷேகமாக இருந்தாலும் சரி, அல்லது நடக்கக்கூடிய உற்சவங்களாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றிலுமே அந்த இடத்துல வந்து ஒரு விதிமீறலை ஏற்படுத்தி அந்த கோவிலுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு புனிதத்தன்மையை கெடுப்பது என்பதை ஹெச்ஆர்என்சி தொடர்ந்து செய்து வருகிறது. அந்த அநியாயங்களை தட்டி கேட்பதற்கு இன்னைக்கு நீதிமன்றத்திற்கு போனால் அந்த நீதிமன்றத்தின் கூட நமக்கு நீதி கிடைக்காது என்பதுதான் இன்னைக்கு இந்த செய்தியில நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கு. இதே விஷயத்த நீங்க ஒரு சர்ச்சிலேயோ இல்ல ஒரு மசூதியிலயோ நீங்க போய் பண்ணிட முடியுமா?
நிச்சயமா முடியாது.
இப்ப சர்ச்சில் போயிட்டு எதுக்கு வந்து சர்ச்சு எல்லா கிறிஸ்தவர்களுக்கும் பொதுவானதுதான், ஏன் பாதிரியார் தான் அப்பம் தரணும் அப்படின்னு ஏன் சொல்லணும்? ஏன் வேற யாராவது ஒரு ஆள் அப்பம் எடுத்து கொடுத்தா பாதிரியார் ஒத்துக்குவாரா?
நிச்சயமா முடியாது. அது அவங்களோட சடங்கு, அது அவங்களோட மத சடங்கு.
நீங்க அப்ப சொல்லுவீங்களா? இல்ல தினம் அவர் சர்ச்சுக்கு போறாருங்க, அவர் அப்பம் கொடுத்தா என்ன, பொதுவானது தானேங்க எல்லாருக்கும், அதை அங்க வச்சிருக்கீங்க, அவருக்கும் கொடுக்க தெரியும், கொடுக்கறாரு அப்படின்னு இந்த கோர்ட்டு சொல்லுமா?
அவருக்கு கொடுக்க தெரியும்.
அப்ப இல்ல மசூதியில தொழுகிறாங்க, அவங்க ஒரு நடைமுறை ஏதோ ஒண்ணு வச்சிருக்காங்க, அந்த நடைமுறையில இல்லாம வேற ஒரு ஆள் இன்னொரு நடைமுறையில பண்றாரு. அவங்களுக்குள்ளாரே பல பிரிவுகள் இருக்கு. ஒரு பிரிவு மசூதியில இருக்க இன்னொரு பிரிவுக்காரர் போய் நான் தான் இன்னைக்கு லீடு பண்ணுவேன் தொழுகைன்னா அவங்க ஒத்துக்குவாங்களா?
நிச்சயமா மாட்டாங்க.
அப்ப நீ இவங்க போய் அதே போல ஏப்பா இல்ல நீங்க எல்லாம் ஒரே ஆளு, எல்லாருக்கும் காமன் தானே, அப்ப நீ பண்ணு அப்படின்னு இவங்க போய் சொல்லுவாங்களா? அப்ப இதுல எங்க இருந்து ஜாதி வருது, இதெல்லாம் ஒரே பிரிவு தானே நீங்க எல்லாம் அப்படின்னு இப்ப அங்க போய் நீ சொல்லுவியா அந்த பாயிண்ட?
நிச்சயமா மாட்டாங்க.
அப்ப என்ன அப்படின்னா இந்துக்கள் அப்படின்னு சொன்னா என்ன வேணா நம்ம செய்யலாம், எதை வேணா நம்ம சொல்லலாம். அதனால இந்த கோர்ட்டிலையும் இன்னைக்கு வந்து இந்துக்களை வந்து இரண்டாம் தர மக்களாக பார்க்கக்கூடிய ஒரு நிலைமைதான் இன்றைக்கு வந்து உருவாகி இருக்கிறது. அதைத்தான் நம்ம இதுல பாக்குறோம். என் தட்டுல என்ன இருக்கணும் அப்படின்னு கேட்கிற யாரும் வந்து இன்னைக்கு இறைவனுக்கு அவனுக்கு என்ன பிடிக்குமோ அவனுடைய உரிமை அப்படின்னு சொல்லி இங்க பேச யாரும் வரப்போவதில்லை. அதனால இந்துக்கள் வந்து விழிப்புடன் இருந்து அவங்க நம்மளுடைய கோயிலை நம்ம தான் காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு நிலை வந்தால் மட்டும்தான் நீ நம்மளால அந்த கோவில்களை காப்பாற்ற முடியும். இதை தான் நம்ம ஒவ்வொரு தடவையும் நாம வந்து இதை சொல்லிட்டு இருக்கோம் நம்ம செய்திகள் சிந்தனைகள்ல.
அதனுடைய ஒரு ஒரு பக்கம் தான் எப்படி வந்து கோவில்கள்ல நீங்க எல்லாம் அழிச்சாச்சுங்க, சொத்து அழிச்சாச்சு, நகை எடுத்தாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. இனி வந்து மிஞ்சம் இருக்கிறது இந்த கோவில்ல இருக்கக்கூடிய இந்த ஆகம விதிகள், இந்த விதிகள் பிரகாரம் நடக்கக்கூடிய கும்பாபிஷேகங்கள், இது பிரகாரம். இப்ப கும்பாபிஷேகத்தையும் ஒண்ணு ஒண்ணு ஒரு ஒரு விதிகளையும் இன்னைக்கு அழிச்சிட்டு வரதை நம்ம பாக்குறோம். அது இது பாருங்க, இப்ப தினப்படி நைவேத்தியங்கள், தினப்படி அங்க இருக்கக்கூடிய பிரசாத நடைமுறைகள், இதையும் நீங்க அழிக்க தொடங்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் என்ன மிஞ்சம் இருக்க போகிறது? அதனால இந்த கோவில்களை மொத்தமாக அழிப்பதற்கான சதி என்பது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது என்பதை தான் இந்த செய்தியில நாம் பார்க்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது.